மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு ஊராட்சிகள் இரண்டாம் திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த சட்ட திருத்தத்தினால் விளையப்போகும் பலன் பற்றி ஒரு விவரத்தை குறிப்பிட விரும்புகிறேன். தற்போது நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் முப்பத்தைந்து பேர் மட்டுமே மாற்றுத்திறனாளிகள் ஆவார்கள். ஆனால் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு சுமார் அறுநூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் அறுநூற்றம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும் முன்னூற்றி எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி ஒன்றியங்களிலும் மாவட்ட ஊராட்சிகளில் முப்பத்தேழு மாற்றுத்திறனாளிகளும் நியமனம் செய்யப்படுவார்கள். அவர்களது குரல் அந்த உள்ளாட்சி அமைப்புகளெல்லாம் எதிரொலிக்கும். இந்த சட்டத்தினால் விளையப்போகும் மிகப்பெரிய நன்மையாகும் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.